எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராணி. இன்றைக்கி ராணிஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு தாங்க பொரிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு பேபி பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். நீங்கள் பேபி பொட்டேட்டோ நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. இது குட்டி குட்டியாக வெட்டணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படி கூட நீங்கள் இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு கழுவி எடுத்துகிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ நம்ம விசில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து நல்லா அமுத்தி பாருங்கள். அமுத்தி பார்த்தா அதோடய சாஃப்ட்னஸே உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அது வெந்துருச்சுன்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சூடாக இருக்க உருளைக்கிழங்கு ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு சின்ன பாத்திரத்துலையோ மாற்றிக்கோங்க. அப்போ தான் அதோட சூடு கொஞ்சம் ஆறும். இல்லை நீங்கள் வெறும் பச்சை தண்ணியில் கூட அதை போட்டு வைக்கலாம். அப்போ அதோட சூடு வந்து இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம அதை தோலை உரித்து தான் பொரிக்க போகிறோம். உருளைக்கிழங்கு லேசாக ஆறிடுச்சு. இப்போ அதோட தோலை வந்து நம்ம உரிச்சிக்கலாம். நல்லா லேசாக இருக்குது தோல், உரிக்கவும் சாஃப்டாக வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் தோலை உரித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எல்லா உருளைக்கிழங்கையும் உரித்து எடுத்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நடுவில் எல்லாத்துலேயும் லேசாக கீறி விட போகிறேன். அப்போ தான் மசாலா எல்லாம் உள்ளே நல்லா இறங்கி நீங்கள் பொரிக்கும் போது அந்த எண்ணெயும் மசாலாவும் உள்ளே இருக்கும். நீங்கள் சாப்பிட சாப்பிட நல்லாயிருக்கும். எல்லா உருளைக்கிழங்கும் நல்லா கீ நடுவில் கீறி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக வேணும்னாலும் குறைச்சிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் லேசாக சிம்மில் வச்சு வாட விடுங்க. மொறு மொறுன்னு உங்களுக்கு உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வாடினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு விட்டுருங்க. அது நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். ஆஹா, மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இது புளி சாதம், சாம்பார் சாதம், நீங்கள் எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களை வேற ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்குறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.